2030-ல் உலகம் சந்திக்கப் போகும் பேரழிவு, கோடிக்கணக்கான மக்கள் இறக்கும் அபாயம், எச்சரிக்கும் புதிய பாபா வாங்கா. பாபா வாங்கா உலகம் முழுக்க பிரபலமான ஒரு தீர்க்கதரிசி ஆவார். தற்பொழுது தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு பின்னால் அவரது புகழ் எல்லை கடந்து சென்றுவிட்டது. பல்கேரியாவைச் சேர்ந்த பார்வையற்ற இந்த தீர்க்கதரிசி 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தனது விசித்திரமான கணிப்புகளால் உலகை ஆச்சரியப்படுத்தியுள்ளார். பொதுவாக பால்கனின் நோஸ்ட்ரோடாமஸ் என்று அழைக்கப்படும் பாபா வாங்கா உலகளாவிய முக்கிய நிகழ்வுகள், கம்யூனிசத்தின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி, அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதல் மற்றும் பல முக்கிய அரசியல் நிகழ்வுகளை சரியாக முன்கூட்டியே கணித்ததால் வரலாற்றில் மிகப்பெரிய புகழை பெற்றுள்ளார். தற்பொழுது எதிர்காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை முன்னறிவிக்கும் திறன் தனக்கு இருப்பதாக கூறும் பலர் உலகெங்கிலும் அதிகரித்துள்ளனர். அவர்களில் மிகவும் பிரபலமாகி வருபவர் ஜப்பானின் ரியோ டாட்சுகி. ஜப்பானின் ரியோ டாட்சுகி கடந்த காலத்தில் பல கணிப்புகளை செய்துள்ளார். அவை காலப்போக்கில் உண்மையாகிவிட்டன. குறிப்பாக கொரோனா வைரஸ் தொற்று நோய் உருவாகப் போவதை அவர் முன்கூட்டியே கணித்திருந்தார். அவரது துல்லியமான கணிப்புகள் காரணமாக அவர் தற்பொழுது ஜப்பானின் பாபா வாங்கா என அழைக்கப்படுகிறார். 2030ஆம் ஆண்டில் லட்சக்கணக்கான மக்களை கொல்லக்கூடிய மற்றொரு கொடிய வைரஸ் உருவாகும் என்று ரியோ டாட்சுகி கணித்துள்ளார். 2020ஆம் ஆண்டில் சீனாவில் கொரோனா வைரஸ் பரவல் தொடங்கியது. 2030ஆம் ஆண்டில் லட்சக்கணக்கான மக்களை கொல்லக்கூடிய மற்றொரு கொடிய வைரஸ் உருவாகும் என்று ரியோ டாட்சுகி கணித்துள்ளார். 2020ஆம் ஆண்டில் சீனாவில் கொரோனா வைரஸ் பரவல் தொடங்கியது. 5 வருடங்களாகியும் இன்னும் முழுமையாக கொரோனா அழிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளிலும் இந்தியாவிலும் தொற்று நோய் மீண்டும் வேகமாக பரவத் தொடங்கியுள்ளது. மீண்டும் கொரோனாவால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. டெல்லி, மகாராஷ்டிரா உட்பட இந்தியாவின் பல மாநிலங்கள் புதிய கோவிட்-19 வழக்குகளை சந்தித்து வருகின்றன. மீண்டும் கொரோனா பரவி வரும் சூழலில் வரும் ஆண்டுகளில் ஒரு கொடிய வைரஸ் வரும் என்ற ரியோ டாட்சுகியின் கணிப்பு மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலகம் முழுக்க அனைத்து நாடுகளிலும் மில்லியன் கணக்கானவர்கள் ஏற்கனவே கோவிட்-19 தொற்றால் இறந்துள்ளனர். டாட்சுகியின் பல கடந்த கால கணிப்புகள் ஏற்கனவே உண்மையாகி பலித்துள்ளன. உதாரணமாக ஃப்ரெடி மெர்க்குரி நிமோனியாவால் இறப்பது, இளவரசி டயானா கார் விபத்தில் இறப்பது, 2011 கோப் பூகம்பம் மற்றும் கொரோனா வைரஸ் தொற்று நோய் இவை அனைத்தும் டாட்சுகி ஏற்கனவே கணித்தது. எனவே இவருடைய சமீபத்திய கணிப்புகள் உலகம் முழுக்க அதிர்ச்சியையும் பயத்தையும் அதிகரித்துள்ளது. Ryo Tatsuki the future as I see it என்ற தனது புத்தகத்தில் இன்னும் தீர்மானிக்கப்படாத ஒரு வைரஸ் ஏப்ரல் 2020 உச்சத்தை எட்டும் என்றும் பின்னர் குறைந்து ஒரு தசாப்தத்திற்கு பிறகு மீண்டும் தோன்றும் என்றும் கணித்துள்ளார். இப்பொழுது 2030 மற்றொரு குறிப்பிடத்தக்க வைரஸை கணித்துள்ளார். அது பல உயிர்களை பறிக்கும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது. அவரது கணிப்புகளின் துல்லியம் காரணமாக ஜப்பானின் பாபா வாங்கா என்று அழைக்கப்படுகிறார். இந்த வைரஸ் பற்றிய கணிப்பு மட்டுமின்றி ஜூலை 2025 ஜப்பானை ஒரு பெரிய பூகம்பம் தாக்கும் என்றும் அவர் கணித்துள்ளார். இந்த கணிப்புகள் உலகம் முழுவதும் பலரின் தூக்கத்தை கலைத்துள்ளது.